பள்ளிகளை திறந்து கற்போடைய எண்ணிக்கை தமிழகத்திலே முதலிடத்துக்கு கொண்டு வந்தது அண்ணா திமுக ஆட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழகத்துக்கு வந்து நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அம்மாவுடைய வழியிலே வந்து அம்மாவுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் பிரமாண்டமான தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி சுமார் மூணு லட்சத்தி ஐநூறு கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு இன்றைக்கு பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றன. பல பணிகள் முடிவுற்று இன்றைக்கு நமக்கு வேலைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. இதுதான் சாதனை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இந்த நாலே முக்கால் ஆண்டு காலத்தில் எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலின் சொல்லுகிறார், தொழில்துறை அமைச்சர் சொல்றார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிறைய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தோம் என்று வெள்ளை அறிக்கை கொடுங்க. அது கேட்டால் வெள்ளை பேப்பரை நீட்டார். வெள்ளை பேப்பர் தான் உண்மை, எதுவுமே செய்யல. அவர் காட்டியது உண்மைதான். அண்ணா திமுக ஆட்சியில இவ்வளவு திட்டங்களையும் நாங்கள் செஞ்சிருக்கிறோம், வெளிப்படையா சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை தொழிற்சாலை கொண்டு வந்தீர்கள், எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீர்கள், அதனுடைய நிலைமை என்ன, அதை சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொல்லுங்கள். மக்கள் கேட்கிறார்கள், கேட்டா பதிலே இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய கூட்டணி கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற கழக வேட்பாளர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்து எண்ணற்ற திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும். குறிப்பா நம்முடைய பெண்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, அதோட மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. கூட்டம் முடிந்த பிறகு எல்லோரும் வாகனத்தில் பத்திரமாக வீடு போய் சேர வேண்டும் என்று அன்போடு கேட்டு மிக சிறப்பாக எழுச்சியாக இந்த மகளிர் மாவட்ட நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் பிறகு புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழகத்துக்கு வந்து நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை வைக்க வேண்டும். இதுதான் சேலஞ்சு. ஆனா அப்படி இதை தெரிவித்தார். உடனே அங்க இருக்கிற ஒரு அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், வேண்டுமென்றே திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசுறார், நாங்க சொன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாரா என்று. நீங்கள் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. அத்தனையும் அண்ணா திமுக ஆட்சியில் செய்த சாதனை தானே. எங்கே பார்த்தாலும் பாலங்கள், சாலைகள் அற்புதமாக கொடுத்தோம். இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை நம்முடைய மாணவ செல்வங்கள் படிப்பதற்கு ஆரம்ப பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி என்று அதிகமான பள்ளிகளை திறந்து கற்போடைய எண்ணிக்கை தமிழகத்திலே முதல் இடத்துக்கு கொண்டு வந்தது அண்ணா திமுக ஆட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழகத்துக்கு வந்து நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அம்மாவுடைய வழியிலே வந்து அம்மாவுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் பிரமாண்டமான தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி சுமார் மூணு லட்சத்தி ஐநூறு கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு இன்றைக்கு பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றன. பல பணிகள் முடிவுற்று இன்றைக்கு நமக்கு வேலைக்கு, நம்முடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. இதுதான் சாதனை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இந்த நாலே முக்கால் ஆண்டு காலத்தில் எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலின் சொல்லுகிறார், தொழில்துறை அமைச்சர் சொல்றார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிறைய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தோம் என்று வெள்ளை அறிக்கை கொடுங்க. அது கேட்டால் வெள்ளை பேப்பரை நீட்டார். வெள்ளை பேப்பர் தான் உண்மை, எதுவுமே செய்யல. அவர் காட்டியது உண்மைதான். அண்ணா திமுக ஆட்சியில இவ்வளவு திட்டங்களை நாங்கள் செஞ்சிருக்கிறோம், வெளிப்படையா சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை தொழிற்சாலை கொண்டு வந்தீர்கள், எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீர்கள், அதனுடைய நிலைமை என்ன, அதை சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொல்லுங்கள். மக்கள் கேட்கிறார்கள், கேட்டா பதிலே இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய கூட்டணி கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற கழக வேட்பாளர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்து எண்ணற்ற திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும். குறிப்பா நம்முடைய பெண்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, அதோட மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. கூட்டம்.